நாட்டில் நிலங்களை நிர்வகிக்க தேசிய திட்டத்தை வெளியிட உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பாக நவம்பர் 28 அன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு காணி அமைச்சர், சுற்றாடல் அமைச்சர் மற்றும் பல தரப்பினருக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அழைப்பாணை அனுப்பியுள்ளது. சுற்றுச்சூழல் நீதி மையத்தால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் தம்பிக்க கனேபோல மற்றும் ஆதித்ய படபெந்தியா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரர் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி ரவீந்திரன் தாவரே நீதிமன்றத்தின் ஆதாரங்களை சமர்ப்பித்து நாட்டில் நில முகாமைத்துவத்திற்கான தேசிய திட்டம் இல்லாததால் பல சிக்கல்கள் எழுந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். விவசாய நடவடிக்கைகள், காடுகள், சதுப்பு நிலங்கள், குடியிருப்புகள் போன்றவற்றுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிலங்கள் மற்றும் அவற்றின் எல்லைகள் முறையாக அடையாளம் காணப்பட்டு ஒதுக்கப்படாததால் நாட்டில் பல சுற்றுச்சூழல் மற்றும் பிற நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். நாட்டில் உள்ள நிலங்களில் இருந்து முறையான நன்மைகளை பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். ஒரு தீவு நாடான இலங்கை தனக்கு சொந்தமான நிலங்களில் இருந்து அதிகபட்ச நன்மைகளை பெறுவது அவசியம் என்றும் முறையான நில முகாமைத்துவ திட்டம் இல்லாததால் சரியான உற்பத்தி இலக்குகளை அடைய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இந்த விவகாரத்தில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள காணி அமைச்சர், சுற்றாடல் அமைச்சர் மற்றும் வன ஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஆகியோரை நவம்பர் 28ஆம் தேதி நீதிமன்றத்தில் தங்கள் உண்மைகளை முன்வைக்க உத்தரவிட்டு அழைப்பாணை அனுப்ப உத்தரவிட்டது.